ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இது மாதிரி சம்பவம் இனி நடக்கக்கூடாது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40 பேர் இறந்தனர். இந்தியா முழுவதும் இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசனின் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது. சம்பவ இடத்தில் அருணா ஜெகதீசன் ஆய்வு நடத்தினார்.
ஆணையம் இந்த மாதிரி சம்பவம் இன்னொரு தடவை நடக்கக்கூடாது.
ஆணையத்தின் விசாரணை எப்படி மேம் இருக்கும்?
உடனடியாக விசாரித்து நடவடிக்கை எடுங்க. கரூர் நெரிசல் சம்பவத்தில் உடனடியாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார்.
கரூரில் நடந்த இந்த துயரமான சம்பவம் இந்தியாவையே உலுக்கியிருக்கிற மாபெரும் ஒரு துயரமான சம்பவம். குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார்கள். கூட்ட நெரிசலில் இதுவரையிலும் 39 பேர் இறந்திருக்கிறார்கள். ஒருவருடைய உயிர் ஊசலாகி கொண்டிருக்கிறது. மிக ஒரு மோசமான ஒரு துயரமான ஒரு சம்பவம். இறந்தவர்களை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது தீர விசாரிக்க வேண்டும். அதனால் உச்சநீதிமன்றம் உடனடியாக இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உயர்நீதிமன்றம் உடனடியாக இதை இன்றைக்கு இருக்கிற உயர்நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், விசாரணை வேண்டும்.
காவல்துறையோட பாதுகாப்பு எப்படி சார் சொல்றாங்க? அவங்க கவனக்குறைவு அதிகமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இன்றைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக விசாரித்து உடன் நடவடிக்கை எடுக்கும்.
இந்த தமிழக அரசு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க, அருணா ஜெகதீசன் தலைமையில். இதை எப்படி பாக்குறீங்க? உடனடி நிவாரணம் வழங்கியிருக்காங்க.
எங்களை பொறுத்த மட்டுமே நான் இப்போ சொல்றதுதான், இந்த நீதிபதி இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது வரைக்கும் வரலாற்று
அந்த இடத்துனாலதான் பிரச்சனை. நாங்க கேட்ட இடத்த கொடுக்கலன்னு.
தமிழக வரலாற்று நடந்தது இல்லை அப்படின்றப்போ இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து கரெக்டாக பார்த்து சொல்கிறோம், விசாரிச்சு.
அப்படியா?
ஸ்டாலின் பதவி விலகணும், கலெக்டர் எஸ்பியை சஸ்பெண்ட் செய்யணும். கரூர் துயர சம்பவத்தில் எங்கள் முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீதுதான். முதல் தவறு மாவட்ட நிர்வாகம், காவலர்கள் மீதுதான் என பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாஜக சார்பில் இறந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா 1 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் என்றார்.
இதுல பல தவறுகள், பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஒன்று, இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கிறோமா, சரியான காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்களை டிப்ளாய் பண்றோமா, கிரௌடை சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தமிழகத்துல நீங்க பாருங்க, கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க, 64 பேர் தாண்டி. போன ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல 5 பேரு. வரிசையா இந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு. கரூரும் அப்படித்தான். ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீதுதான் வைக்கின்றோம். காரணம், அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை. சரியான இடம் இல்லையா பர்மிஷனே கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வேலுசாமி பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு சின்ன ஒரு சந்தை, அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல. எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும். வேலுசாமிபுரத்துல எந்த வழி இருக்குங்கன்னா, ஒருவேளை முக்கியமான விவிஐபி நாம யார சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்கள வெளியே கூட்டிட்டு வரும்? ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்திருக்கிறாங்க. அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல வைக்கணும். காரணம், மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும். இல்ல செஞ்சோம், ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸை போட்டுட்டோம், கண் துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாதுங்கண்ணா. அரசியல்வாதிகள் 1008 சொல்லுவான் சார், ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதீன்னு 1008 சொல்லுவான், இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா. அதை கேட்கறக்கா ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியரின் மீது உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். என்ன ஒரு பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காருன்னா, சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க. இந்தியால 10 பேர் 15 பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள். ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கும். அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும். ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க? இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல chief minister deputy chief minister போய் பார்க்கறாங்க, 5 பேர் இறக்குறாங்க, 71 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட். அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய 4 ஆண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கல. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு? இஷ்யூ நடந்த பின்பு வருவதற்கு முதலமைச்சரா?
இல்ல ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா? இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க, ப்ராப்பர் பர்மிஷன் டெல்லி சென்னையிலிருந்து வாங்குறாங்களா? அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கின்றேன். சரியான கருத்து.
தமிழகம் முழுவதும் நாளை கடையடைப்பு, வணிகர் சங்கம் அறிவிப்பு. கரூர் துயர சம்பவத்துக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நாளை தமிழகம் முழுவதும் கடையடைப்பு நடத்தப்படும் என தமிழக வணிகர் சங்கங்களின் பேரவை அறிவித்துள்ளது.
கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் 40 பேர் உயிரிழந்த செய்தியை கேட்டு எங்களுடைய வணிகர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாளை ஒரு நாள் தமிழகம் முழுவதும் கடையடைப்பு நடத்த வேண்டும் என்று அனைத்து வணிகர்களுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை டைமண்ட் ராஜா வெள்ளையன் மாநில தலைவர் அவர்களுடைய வலியுறுத்தலின் பேரில் அனைத்து வணிகர்களும் முன்னிணைந்து நாளை ஒரு நாள் கடையடைப்பு நடத்த வேண்டும் என்று இறந்த அந்த 40 உயிர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக, அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உறவுகளை இழந்தவர்களுக்கு பிரதமர் மோடி நிவாரணம். கரூர் கோர சம்பவத்தில் இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். காயமடைந்து சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு பிரதமர் மோடி ஏற்கனவே இரங்கலை தெரிவித்திருந்தார். முன்னதாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதேபோல் தவெக தலைவர் விஜய் இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்குவதாக அறிவித்துள்ளார். நாளை முதல் அக்டோபர் 4 வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மேற்கு விதர்பா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு மத்திய மகாராஷ்டிரா பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கக்கூடும். தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பலத்த தரைக்காற்று வீசக்கூடும். செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 1 வரை ஓரிரு இடங்களிலும், அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 4ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதென சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
வெளியே வா, வெளியே வா, விஜய் வீட்டின் முன் திடீர் பதற்றம், ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிய அமைப்பு. கரூரில் நடந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து விஜய் வீட்டுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டுக்கு ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையில் 15 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக மத்திய அரசு அவருக்கு ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. தற்போது கரூரில் நடந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து அவரது வீட்டுக்கு பாதுகாப்பு கூடுதலாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விஜய் வீடு இருக்கும் பகுதிக்கு சந்தேகப்படும் வகையில் வரும் அனைவரையும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அங்கே சாலை தடுப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பதற்றமான சூழலுக்கு மத்தியில் அங்கே மாணவர் அமைப்பினர் திரண்டு விஜய்க்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
பதில் சொல், பதில் சொல், குழந்தைகள் உயிருக்கு பதில் சொல். சாமானியன் என இலக்கியமா? சாமானியன் என இலக்கணமா? ஒளியாதே, ஒளியாதே, யாரவனுக்குள் ஒளியாதே. வந்திருக்கோம், வந்திருக்கோம், நியாயத்தை தேடி வந்திருக்கோம். வந்திருக்கிறோம், வந்திருக்கிறோம், நியாயம் கேட்க வந்திருக்கிறோம். பதில் சொல், பதில் சொல், மக்களுக்கு பதில் சொல். குழந்தைகள் உயிரின அலட்சியமா? குழந்தைகள் உயிருக்கு அலட்சியமா? பதில் சொல், பதில் சொல், மக்களை சந்தித்து பதில் சொல். வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. எங்களை சந்தித்து நியாயத்தை நீயே சொல்.